தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி தொடங்கும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டடத்தில் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி தொடங்கவுள்ளதாக கூறினார். கலந்தாய்விற்கான தரவரிசை பட்டியல் பத்தொன்பதாம் தேதி வெளியாகும் என்றும் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
தமிழகத்தை பொறுத்தவரை பதினாலாம் தேதி ஒன்றிய அரசு கலந்தாய்வு தொடங்குகிற நிலையில் அதற்கு அடுத்த ஒரு வாரம் கழித்து, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி முதல் தமிழ்நாட்டில் மருத்துவ தேர்வு குழு மூலமாக முதல் கட்ட கலந்தாய்வு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். கலந்தாய்வு தொடங்குகிற ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி த மெரிட் லிஸ்ட் பப்ளிஷ் செய்யப்படவிருக்கிறது.
மருத்துவ படிப்புகளில் சேருவதற்கு இன்று முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என்றும் அவர் கூறினார். மேலும் இளநிலை மருத்துவ மாணவர்களுக்கான முதலாம் ஆண்டு வகுப்புகள் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் தொடங்கும் என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.